அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை கோரிப்பாளையத்தில் சகோதரர் PJ கலந்து கொண்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு பொதுக்கூட்டம் நடந்து முடிந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பொதுக்கூட்டத்தின் முன்னேற்பாடாக மதுரை மாவட்ட நிர்வாகிகள் பல கட்ட பிரச்சாரங்களை செய்தார்கள். அதில் ஒன்றாக ஆட்டோ விளம்பரம் செய்தார்கள். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும், எந்த ஒரு கட்சி நடத்தினாலும், எந்த ஒரு இயக்கம் நடத்தினாலும் விளம்பரம் செய்வார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுபோல நமது NTF சகோதரர்களும் ஆட்டோ விளம்பரம் முறைப்படி அரசாங்கத்தின் அனுமதி பெற்று விளம்பரம் செய்கிறார்கள். அந்த விளம்பரத்தின் போது தமிழ்நாடு thowheed ஜமாத்திற்கும் தமிழ்நாடு thowheed ஜமாத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் நமது NTF நிர்வாகிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. அதை பற்றிய செய்தியை பதிய வைப்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். ஆட்டோ விளம்பரம் என்பது சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியும். பல இடங்களுக்கு போய் விளம்பரம் செய்வார்கள். ஒரே இடத்தில் நின்று விளம்பரம் செய்வதல்ல, பல இடங்களுக்கு, பல முக்கிய பகுதிகளுக்கு போய் அந்த விளம்பரத்தை செய்வார்கள். போய்கொண்டே செய்வார்கள், நின்றும் செய்வார்கள். இது சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு காரியம். இந்த பகுதியில் எங்கள் மர்க்கஸ் இருப்பதுதான் உங்களுக்கு தெரியுமே, இங்கு நீங்கள் எங்களுக்கு எதிராக ஆட்டோ விளம்பரம் செய்யலாமா என்று தகராறு ஏற்பட்டுதான் சர்ச்சையாயிருக்கிறது. தமிழ்நாடு thowheed jamath இருந்த மர்க்கஸ் பகுதியில் விளம்பரம் செய்து கூடாது, இதுதான் தகராறு. அப்படி அந்த அளவுக்கு அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த விளம்பரம் என்ன? அந்த விளம்பரத்தில் தமிழ்நாடு thowheed ஜமாத்தை விமர்சனம் செய்து எதுவும் பேசப்பட்டதா? அவர்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லப்பட்டதா என்றால் அதுவும் இல்லை. சுமார் 50 வினாடிகள் ஓடக்கூடிய ஒரு ஆடியோ. அந்த ஆடியோவை பென்டிரைவ்ல காப்பி செய்து அது திருப்பி திருப்பி ஓடுற மாதிரி வச்சுட்டு ஆட்டோவில் போறாங்க. இதான் இந்த ஆடியோவை கேட்கும் போது தமிழ்நாடு thowheed ஜமாத்தினுடைய நிர்வாகிகளுக்கு அந்த அளவுக்கு கோபம் வந்ததற்கு காரணம் என்ன? ஏன் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறார்கள்? ஏன் ஆத்திரப்படுகிறார்கள்? எங்கள் பகுதியில் வந்து விளம்பரம் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு இவர்கள் யார்? அரசாங்கத்தில் முறைப்படி அனுமதி பெற்று இந்த விளம்பரத்தை செய்கிறார்கள்.
இவர்கள் என்ன பண்றாங்க? அந்த அளவுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஆடியோ நீங்க கேளுங்க. இந்த ஆடியோ நீங்க கேட்டு பார்த்தா தெரியும் இதில் அவர்கள் கோபப்படுவதற்கான ஏதாவது முகாந்திரம் இருக்கிறதா? இந்த ஆடியோவை அவர்களுடைய மர்க்கஸ் பகுதியில் விளம்பரம் செய்யக்கூடாது என்று கோபப்பட்டு கொந்தளித்து கடுமையான வார்த்தைகளில் திட்டும் அளவுக்கெல்லாம் இதில் என்ன இருக்கிறது என்று புரியவில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் வரும் ஜனவரி 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் மதுரை கோரிப்பாளையத்தில் தேசிய thowheed கூட்டமைப்பு NTF சார்பாக மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் NTF நிறுவன தலைவர் மார்க்க அறிஞர் பி ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் சமரசமில்லா சத்திய கொள்கை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்திற்கு இஸ்லாமிய பெருமக்கள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு பயனடையுமாறு அன்புடன் அழைக்கிறது தேசிய thowheed கூட்டமைப்பு NTF Madurai மாவட்டம்.
கொள்கையை சொல்ல போறேன்னு சொல்றார். சமரசம் இல்லா சத்திய கொள்கை தொடர்பாக சகோதரர் PJ பேச போகிறார். ஏகத்துவத்தை எடுத்து சொல்ல போகிறார். தௌஹீதை எடுத்து சொல்ல போகிறார். இதானே இருக்குதுல. இதை கேட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு கோபம் வருவதற்கு காரணம் என்ன? காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துற அளவுக்கு, காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துனால் எந்த அளவுக்கு துடிப்பார்களோ அந்த அளவுக்கு கோபப்பட்டு வார்த்தைகளை கொட்டி தகராறு செய்யும் அளவுக்கு இதில் என்ன இருக்கிறது? இந்த விளம்பரத்தை நாங்கள் செய்யக்கூடாதா? எங்கள் பகுதியில் செய்யக்கூடாது, எங்கள் மர்க்கசாரிகள் செய்யக்கூடாதுன்னு சொல்வதற்கு நீங்கள் யார்? நாங்கள் முறைப்படி அரசாங்கத்தில் அனுமதி பெற்று தானே செய்கிறோம். இதில் இந்த அளவுக்கு கோபப்பட்டு நீங்கள் வார்த்தைகளை கொட்டுவதற்கு என்ன காரணம்? அந்த நேரத்தில் அவர்கள் பிரச்சனை செய்யும் பொழுது வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோவை கூட கடுமையான வார்த்தைகளை சொன்ன பிறகு இவர் வந்து தகராறுக்கு தான் வர்றாங்க, ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்று உணர்ந்த பிறகு அதுக்கு பிறகுதான் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. முழுமையா எடுக்கல அந்த வீடியோவை. சரியா? அந்த வீடியோவை போடுற பாருங்க.
பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம்.
கேட்குறேன், பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க. அங்கே எத்தா தண்டி வார்த்தை கேட்குறாரு. பாய் பண்ணாதீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆஃபீஸுக்கு நேராக வந்து எய்த்தாமல் நின்றுக்கிட்டு வேணும்னு வம்பு இழுக்கிற மாதிரி இருக்காது.
என்னது? அடிங்க, அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அது சூப்பர், அப்படி செய்யுங்க, பேசுவோம், செய்யுங்கிறேன், அப்படித்தான் செய்யுங்கிற, செய்யுங்க, நீங்கள் அப்படி செய்யுங்க.
இல்லை, வேணும்னு செஞ்சால் அப்படி தான் செய்யணும், செய்யத்தான் செய்யணும். நான் என்ன கேட்குறேன், வேணும்னு ஏன் செய்கிறேன்?
நான் ஏதாவது பண்ணோமா? நாங்கள் வாடகை போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஃபோனு வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்.
வேற இடமே கிடைக்காதா?
இல்லைங்க, ஒரு ஃபோனு வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆபீஸ் இருக்குன்னு
தெரியும் தெரியும் தெரியும்.
யாருகிட்ட வந்து பிரச்சனை பண்ற நீ?
ஏங்க ஃபோன் வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு தான் தண்ணி வேணும் கேட்கலாமா? நீ கேட்கலாமா? ஃபோன் அடிங்க, கேட்கலாமா?
இந்த போயிட்டு இருக்கு.
சரி.
வீம்புக்கு பண்றீங்களாங்க? நான் என்ன கேக்குறேன், வீம்புக்கு ஆபீஸ்
பிரச்சாரம் பண்றது ஆள் இருக்கிற இடத்துல போய் பண்ணாம ஆபீஸுக்குள்ள வந்தா பண்ணுவாங்க.
அதுக்காண்டி எங்களை உபச்சாரம்னு கேட்பீங்க நாங்க. ஏங்க நாங்கள் உபச்சாரம் கேட்கறாரு கேட்டீங்களா நீங்க?
சண்டையை தூண்டுறதா இருந்தா கேட்பாங்க.
எத்தா தண்டி நாங்கள் வீம்புக்கெல்லாம் பண்ணவே இல்லைங்க. வீம்புக்கு நாங்கள் பண்ணவே இல்லை.
ஊருக்கே தெரியும்லையா? ஊருக்கே தெரியும்ல.
அப்புறம் நீங்க கொட்டி கொட்டமாக பேசுறீங்களே, நீங்க பேசுறீங்களே, அதெல்லாம் அது தனி விவாதம், அது தனி விவாதம்.
அவரே ஒத்துக்கிட்டதானேயா? அவர் தான் ஒத்துக்கிட்டு இருக்கிறாப்ல இல்ல உங்க ஆளு.
ஹலோ, அது தனி விவாதம் பிரதர், அது தனி விவாதம்.
படிச்சாளுக்கு
இப்போ அதுக்கு எதுக்கு சம்பந்தம் கிடையாது.
அவரு விபச்சாரம் பண்ணே ஒத்துக்கிடுவாரா? இவங்க வழக்கு முடிச்சாங்க கேட்பாங்க.
அது பேசுவோங்க, அது உட்கார்ந்து பேசுறது பிரதர், அது உட்கார்ந்து பேசுறது.
வீம்புக்கு நாங்க பண்ணல. எவ்வளவு நேரம் போட்டோம்? அரை மணி நேரம் பண்ணோமா?
ஏங்க ஒரு போன் வந்துச்சுன்னே
ஏன் இங்க என்ன வேலைக்கு என்ன?
நாங்க போன் சாவுல் பாய் போன் வந்துச்சு பேசணும்.
இருங்க, இருங்க, இருங்க,
சாவுல் பாய் போன் வந்துச்சு பேசணும், அவ்வளவுதான்.
கேக்குறேன்.
சொல்லுங்க.
நாங்க ஒரு ஓரமா எழுத்தாப்புல அங்க
நான் என்ன கேக்குறேன்?
யாருக்கு பிரச்சாரம் பண்றீங்க?
யாருக்கு மக்களுக்கு பண்ணுவோம். ரெண்டு பேரும் போய் ஹைவேல வந்து ஆபீஸ் கைத்தாப்புல எந்த மக்கள் நிக்கிறேன்?
மக்களுக்கு பண்றது ஆட்டோ ஆபீஸ் வாசல் நிப்பாட்டிக்கிட்டா?
பொத்திக்கப்பா, உனக்கு வேணும்னா பொத்திக்க. நீ ஏன் கேக்குற?
எங்க ஆபீஸ் முன்னாடி நாங்க
சரியில்லை, உங்க ஆபீஸ்ல வெளியில ரோட்ல நின்று
எதுக்கு
வேணுக்கெல்லாம் செய்யல.
சொல்லு.
ஆனா அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
ரன்னிங்ல இருந்தா ரைட்டு, எதுக்கு ஓரமா போட்டு பேசுறீங்க?
உபச்சாரம்னு அசிங்கமா பேசக்கூடாதுல்ல.
வேணும்னு வம்பு இருக்கிற மாதிரி வந்து
ஏங்க போனு வந்துச்சுங்க, என்னங்க இது பேர் வம்பாங்க.
வேணும்னு செய்யற மாதிரி இருக்கு. வேணும்னு செய்யற மாதிரி
அதுக்காண்டி அவர் அப்படி பேசக்கூடாதுல்ல. உபச்சாரம் உபச்சாரம்னா யார் உபச்சாரம் சொல்லுவா? சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன கேக்குறேன்? வம்பு இழுத்தா என்ன செய்வாங்க?
இங்க ஆபீஸ் இருக்கு தெரியும்ல, தவ்ஹீத் ஜமாத் ஆபீஸ் இருக்குன்னு தெரியும்ல,
தெரியும் தெரியும் பாவா.
வம்பு இழுத்தா அப்படித்தானே பேசுவாங்க.
இங்க வந்து தான் பேசுவீங்களா?
ஏங்க போன் வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க நேற்று நின்று பேசிக்கிட்டு இருந்தவங்க, இந்தாங்களுக்குள்ள கணவன் இப்ராஹிம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நீ விளம்பரம் பண்றாங்கன்னா ஆள் இருக்கிற இடத்துல போய் பண்ணணும்.
பண்ணுவோங்க, அங்கேயும் பண்ணுவோங்க, அங்கேயும் பண்ணத்தாங்க செய்வோம், அங்கதான் பண்ணத்தான் செய்வாங்க.
ஆள் இல்லாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு
ஏங்க அதுக்காண்டி அவ்வளோ கேவலமா பேசுவீங்களா நீங்க? நிரூபிக்க முடியாத குற்றத்துக்கு கேவலமா பேசுவீங்களா நீங்க?
தாவா பண்றது வந்து யார்கிட்ட தாவா பண்றது?
ஏங்க
தாவா யார்கிட்ட பண்றது? மக்கள்கிட்ட பண்ண வேண்டியதானே.
ஒரு நிரூபிக்க முடியாத அசிங்கமா பேசலாமா?
ஆபீஸுக்குள்ள ஒரு பயம் இல்லாம
இது முதல்ல மார்க்கத்துல கூடுமா? பார்த்தாரா அவரு? தப்புங்க
வம்பு இழுக்கிற மாதிரி இருக்கிறனால
பாய். என்னப்பா எப்படி பேசுறீங்க பாய்? இப்படி பேசாதீங்க பாய். அல்லாஹ் பயந்து பேசுங்க பாய், அல்லாஹ் பயந்து பேசுங்க பாய். அப்படிலாம் பேசாதீங்க, அல்லாஹ் பயந்து பேசாதீங்க. அதெல்லாம் அப்படிலாம் பேசாதீங்க.
பாருங்க,
வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு, ஓடிட்டு தான் இருக்கு. அப்படிலாம் பேசாதீங்க.
கொஞ்சம் கூட இது இல்லாம போஸ்டரை பூரா மறைச்சு ஒட்டி வச்சிருக்கீங்க.
வேணும்ட்டு சண்டை இழுக்கிற மாதிரி தெரியுது.
அதான் செய்யவே இல்லைங்க.
என்ன செய்யல?
அல்லாஹ் சத்தியம் மட்டும் சொல்லுங்க, நான் ஒட்டவே கிடையாது.
நான் உனக்கு வீடியோ அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அனுப்புங்க பார்ப்போம். மதுரையில் செஞ்சமா?
போஸ்டர் இல்லையா?
மதுரையில் செஞ்சமா?
ஒரு தீமைக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் பண்றோம்னா அதை மறைச்சு போஸ்டர் ஒட்டுவியா நீ?
டேய் அது செய்ய மாட்டோங்க. அப்ப நான் செய்யவே கிடையாதுங்க, செய்யவே கிடையாது.
எங்க ஒட்டல?
நிரூபிங்க, அனுப்பி விடுங்க பாபா.
நான் அனுப்பிச்சு விடுறேன் உனக்கு, அனுப்பிச்சுடுறேன் நானு.
அப்படிலாம் செய்ய மாட்டோம். அப்படிலாம் இப்போ சொன்னீங்கல்ல, கண்டிப்பாக செய்ய மாட்டோம்.
என்னத்த சொல்ல மாட்டேங்கிற?
பள்ளிவாசல்ல தொழுவ நேரத்துல ஆள் விடுவேன்.
செய்யவே கிடையாது. இல்லாத சொல்லாதீங்க
தவறே போயிட்டீங்க
மகனாக்குள்ள ஆள் விடுவேன்.
பாய்.
சரி, அதுக்காண்டி ஒரு பிரச்சாரத்தை தடுப்பீங்களா?
ஜமாத் ஆபீஸ்
வந்து
தடுக்க மாட்டோமுங்க, கண்டிப்பாக
வாசல்ல வந்து யார்கிட்ட
போஸ்டர் மறைச்சு ஒட்டிருக்கீங்க இல்லையா?
தடுக்க மாட்டோம். அப்படிலாம் நிரூபிங்க. ஏன் இல்லாத சொல்றிய? அப்படி செய்யவே இல்லைங்க.
ஏங்க அவங்க என்ன மாதிரி நிரூபிக்க போறாங்க?
அதான் எல்லாமே பொய் தானா? எல்லாமே பொய்யும் பித்தலாட்டம் தானா? ஆதாரத்தோட சொல்லுங்க, ஏத்துக்கிருவான். பொய் பண்ணக்கூடாதுல்ல
உனக்கு தேவைன்னா கேளுல பொத்திக்க. போய் வம்பு இழுக்கிறதா வம்பு இழுக்கிற மாதிரி இருக்குது.
சவுல் பாய். நாங்கள் வம்பளுக்கெல்லாம் சவுல் பாய்,
பேச்சு எதனால வருது?
ஏங்க
நாங்கள் வம்பு.
இவ்வளவு பேச்சு எதனால வருது?
ஒரு சால் வயித்தை வளர்க்கறதுக்கு அவங்க பூரா விளக்கு பிடிச்ச பயிர்களை போய்கிட்டு வாங்க.
ஏய் போடா சுத்தி.
போட.
போடா, அடிச்சு போடுறேன், போடா.
ஆளுகளை பாருங்க. பாய் பாய், விடுங்க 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 விடுங்க, பேசாத. பாய் பாய் பாய், விடுங்க பாய்.
அதாவது இந்த வீடியோ நல்லா கவனிங்க. அது வந்து டபுள் ரோடா இருக்கு. தமிழ்நாடு thowheed ஜமாத்தினுடைய மர்கஸ் ஆப்போசிட் ரோட்ல இருக்கு. இவர்கள் இந்த ஆப்போசிட் ரோட்ல போறாங்க. இந்த பர்பஸாவே நின்று பேசினதாவே இருக்கட்டும், பர்பஸாவே அந்த இடத்துல நின்று விளம்பரம் செய்ததாகவே இருக்கட்டுங்க. என்ன தவறு இருக்கு அதுல? அந்த விளம்பரத்துல உங்க என்ன தவறு இருக்கு? நீங்களும் தௌஹீதை சொல்லக்கூடியவர்கள் தான், நாங்களும் தௌஹீதை சொல்லக்கூடியவர்கள் தான். நாங்கள் அந்த ஆடியோவில் உங்களை விமர்சனம் செய்து எதுவும் பேசியிருந்தால் நீங்க கேட்கலாம். தௌஹீதை தலைப்ப சொல்றார் அவரு. சமரசம் இல்லா சத்திய கொள்கை என்ற தலைப்பில் சகோதரர் PJ பேச இருக்கிறார், இதுதானே சொல்றாரு. இதுக்கு போய் நீங்கள் இந்த அளவுக்கு ஆத்திரப்பட்டு எப்படியெல்லாம் சொல்றாங்க பாருங்க. எங்க ஆபீஸ் இருக்கவனுக்கு தெரியாதா? இங்கதான் வந்து நீ பேசணுமா?
பண்ணி வந்துகிட்டு இருக்கோம்.
கேக்குறேன், பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க. அங்கே எத்தா தண்டி வார்த்தை கேட்கிறாரு. பாய் பண்ணாதீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆபீஸுக்கு நேரா வந்து எய்த்தாப்புல நின்றுக்கிட்டு வேணும்னு வம்பு இழுக்கிற மாதிரி கிடையாது.
என்னது? அடிங்க, அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அது சூப்பர், அப்படி செய்யுங்க, பேசுவோம்.
இல்ல, வேணும்னு செஞ்சா அப்படிதான் செய்யணும், செய்யத்தான் செய்யணும்.
செய்யுங்கிறேன், அப்படித்தான் செய்யுங்கிற, செய்யுங்க நீங்க, அப்படி செய்யுங்க.
நான் என்ன கேக்குறேன், வேணும்னு ஏன் செய்யறேன்?
நான் ஏதாவது பண்ணோமா? நாங்கள் வாடகை போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஃபோனை வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். இல்லைங்க, ஒரு ஃபோனை வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆபீஸ் இருக்குன்னு தெரியாதா உனக்கு?
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆபீஸ் இருக்குன்னு தெரியாதா? யாரு
ஏங்க ஃபோன் வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்.
போன்
அதுக்கு தான் தண்ணி வேணும் கேட்கலாமா? நீ கேட்கலாமா?
வாசல் நின்று பேசுறியா நீ?
ஃபோன் அடிங்க, கேட்கலாமா?
எங்க ஆபீஸ் இருக்கு தெரியாதா உனக்கு? நீங்க வந்து இந்த ஆடியோவை போடலாமா? எந்த அளவுக்கு போயிட்டாங்க பாத்தீங்களா? அதுக்கு இந்த சகோதரர் கேட்கிறாரு, அதுக்காக வந்து எங்களெல்லாம் விபச்சாரர்கள்லாம் சொல்றீங்களங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அப்படி சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ஆமா உங்க தலைவர் தான் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்கிறாரு. இது சொல்ல அவங்களுக்கு வெக்கப்படணும், வெக்கமா இல்லை உங்களுக்கு? தமிழ்நாடு thowheed jamath நிர்வாகிகளை பார்த்து நான் கேட்கிறேன், எத்தனை முறை உங்களை இதை நிரூபிப்பதற்காக விவாத அழைப்பு கொடுத்திருக்கிறோம்? எதுக்காக ஒரு முறை நீங்க வந்தீங்களா? வர முடிஞ்சிச்சா உங்களால? நிரூபிக்க முடிஞ்சிச்சா உங்களால? சகோதரர் PJ விவாதத்துக்கு போனால் எங்கள்கிட்ட வாங்க, எங்களிடம் உங்களுடைய ஆதாரத்தை காட்டுங்க, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்க. கேட்டமே உங்களால் வர முடிஞ்சிச்சா? வந்தீங்களா? எத்தனை விவாதங்களை சந்தித்த ஒரு ஜமாத் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கேவலப்பட்டிருப்பதற்கு காரணம் என்ன? உங்களிடம் சத்தியம் இல்லை என்பது தானே. இல்லைன்னா வந்திருப்பீங்களே. எவ்வளவு முறை விவாத அழைப்பு இதற்காக, இந்த அவர் மேல் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டிற்காக, அதை நிரூபிப்பதற்காக நான் எத்தனை விவாத அழைப்பை கொடுத்திருக்கிறோம்.
உங்களால் வர முடிஞ்சிச்சா? வந்தியலா? அதை நிரூபிச்சுட்டுலப்பா பேசுற. அவ்வளோ யோக்கியத்தனமா நீங்க பேசுகிறீர்கள். அதை நிரூபிச்சுட்டுல இந்த வார்த்தையை சொல்லணும். சக சகோதரனை பார்த்து விபச்சாரன் என்று நீ வார்த்தையை சொல்லணும்னாக்கா நீ வந்து அதை நிரூபணம் பண்ணிட்டுல நீ சொல்லணும் அந்த வார்த்தையை. உன்னோடு கடந்த காலத்தில் பயணித்த சகோதரன், உன்னோடு தாவா களத்தில் நின்ற சகோதரன், அவனை பார்த்து நீ இன்றைக்கு நீங்கள் சொல்கிறீர்கள் விபச்சாரன் என்று. அப்படி சொல்லணும்னா நிரூபிக்கணுமா வேணாமா? வா, நிரூபிக்க முடியுமா? வாங்க, நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் ஆதாரத்தை தாருங்கள். நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நாங்கள் ஆதாரத்தை தருகிறோம். ஒரு முடிவுக்கு வந்துருவோம். நீங்கள் நானும் அடிச்சுக்கிட்டு தாரா வளர்த்துக்கிட்டு எந்த தேவையும் கிடையாது. குற்றச்சாட்டு சொல்வது நிர்வாகத்து மேல. இப்போது ஒண்ணு கெட்டு போகவில்லை, எப்பொழுதும் நாங்கள் தயார், எந்த நிமிடமும் நாங்கள் தயார். வாங்க, அதை செஞ்சுட்டு நீங்க சொல்லணும் யார் விபச்சாரர்கள் என்று, யாரு ஜக்காத் திருடர்கள் என்று. அப்ப முடிவு பண்ணுவோம். அதை விட்டுட்டு விளம்பரம், ஆட்டோ விளம்பரம், ஏகத்துவத்திற்காக சத்திய கொள்கையை எடுத்து சொல்வதற்காக விளம்பரம் செய்வதை எந்த எங்கள் பகுதியில் வரக்கூடாது. நீ யாருப்பா அதை சொல்ல? நீ யாரு? நீங்க எல்லாம் தௌஹீத்வாதிகளா? இன்னும் பாருங்க, இன்னும் என்ன சொல்றாரு பாருங்க.
அதுக்காண்டி எங்களை உபச்சாரம்னு கேட்பீங்க. நாங்க ஏங்க நாங்க உபச்சாரம் கேட்கறாரு கேட்டீங்களா நீங்க? எத்தா தண்டி நாங்க வீம்புக்கெல்லாம் பண்ணவே இல்லைங்க. வீம்புக்கு நாங்க பண்ணவே இல்லை.
ஊடகம் சொல்லியா
அப்புறம் நீங்க கொட்டி கொட்டமா பேசுறீங்களே, நீங்க பேசுறீங்களே, அதெல்லாம் அது தனி விவாதம், அது தனி விவாதம்.
அவரை ஒத்துக்கிட்டதானயா? அவர் தான் ஒத்துக்கிட்டு இருக்கிறாப்ல இல்ல உங்க ஆளு.
ஹலோ, அது தனி விவாதம் பிரதர், அது தனி விவாதம்.
விவாதத்துக்கு வா, அந்த சகோதரரே கேட்கிறார், விவாதத்துக்கு வா, நம்ம பேசுவோம், உட்கார்ந்து பேசுவோம். விபச்சாரம் செஞ்சு அவர் ஒத்துக்கிடுவாராம், இப்ப மாட்டேன்னு சொல்லுவாராம். இது என்ன? எப்ப ஒத்துக்கிட்டார்? ஒரு நாள் நிரூபிக்க முடியுமா? அவர் விபச்சாரம் செய்ததாக ஒத்துக்கொண்டதாக ஒரு ஆதாரத்தை ஒரு நாள் காட்ட முடியுமா? அந்த ஆதாரம் அதைத்தான் சொல்கிறது, உன்னால் நிரூபிக்க முடியுமா? இவ்வளவு கொடுமையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறீங்களா ஒரு சகோதரனை பார்த்து? அதுக்கு வந்து அல்லாட்ட பதில் சொல்ல வேணாமா? அதை வந்து நிரூபிச்சுட்டு நீ பதில் சொல்லணும். அவ்வளவு அந்த அளவுக்கு யோக்கிய சிகாமணிகளாக நீங்கள் இருந்தால், நேர்மையானவர்களாக இருந்தால் அதை நிரூபிச்சுட்டு பேசணும். அதை நிரூபிக்க வாங்க தான் நம்ம கூட்டுக்கிட்டு இருக்கிறோம் 5 வருஷமா. விரண்டு ஓடுறீங்களே. உங்களுடைய மிகப்பெரிய பின்னடைவே இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய பின்னடைவே இந்த விஷயத்தில் உங்களுடைய அயோக்கியத்தனங்கள் அவங்க தோல் விரிச்சு காட்டுனது தானே. thowheed jamath ஆபீஸ் இருக்குன்னு தெரியுமில்ல, இங்க வந்தா பேசுவியா? உனக்கு பிடிக்காத செய்தியாப்பா சொன்னாரு, ஏகத்துவத்தை தான் பேசுறாரு. உனக்கு யாருக்கு ஏகத்துவத்தை சொன்னால் பிடிக்காது? ஷைத்தானுக்கு தான் பிடிக்காது. ஷைத்தானுக்கு தான் ஓரிரை கொள்கையை சொன்னால் பிடிக்காது. உனக்கு ஏன் பிடிக்காம போகுது? அவர் அந்த தலைப்பு மட்டும் தானே சொல்றாரு.
ஒரு போன் வந்துச்சுனே.
நாங்க போன் சாவுல் பாய் போன் வந்துட்டு பேசணும்.
அவர் சொல்றாரு, அந்த சகோதரர் சொல்றாரு, ஆட்டோக்காரர் சொல்றாரு, வந்த இந்த இடத்துல எனக்கு போன் வந்துருச்சுங்க, நான் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ற. பர்பஸாவே நின்று விளம்பரம் பண்ணதாகவே இருக்கட்டுங்க. அவர் உங்களை திட்டுனாரு, திட்டு பேசினாரா? இல்ல அந்த ஆடியோவில் உங்களை திட்டு எதுவும் இருக்குதா? உள்ள உங்களுடைய கொள்கைக்கு எதிரான கருத்தை சொல்கிறார்களா? நீங்கள் எதை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதுதானே சொல்றாங்க. இவ்வளவு கொந்தளிப்பான ஒரு நாளாந்தர பொறுக்கி போன்ற வார்த்தைகளை, தரப்பட மாதிரி உள்ள வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன? ரெண்டு தரப்புக்கு வாக்குவாதம் நடக்கிறது. நல்லா கவனிங்க சகோதரர்களே, இவர்கள் எந்த அளவுக்கு கண்ணியமாக பேசுகிறார்கள். tamil nadu thowheed jamath சகோதரர்கள் அவர்கள் எப்படி பேசுகிறார்கள், NTF சகோதரர்கள் எப்படி பேசுறாங்க. இவர் ரெண்டு பேருடைய வாக்குவாதத்திலேயே அவருடைய வார்த்தைகளை நீங்கள் கவனிங்கள் சகோதரர்களே. எந்த அளவுக்கு கேவலமானவர்களாக தமிழ்நாடு thowheed ஜமாத்துடைய நிர்வாகிகள் இவர்கள் எல்லாம் தௌஹீதுக்கு வழிகாட்டிகளாம், தௌஹீதை எடுத்து சொல்லக்கூடியவர்களாம், மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாம். அவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள்.
பாய் என்ன பாய் எப்படி பேசுறிய? பாய் இப்படி பேசாதீங்க பாய், அல்லாஹ் பயந்து பேசுங்க பாய், அல்லாஹ் பயந்து பேசுங்க பாய், அப்படிலாம் பேசாதீங்க, அல்லாஹ் பயந்து பேசாதீங்க, அதெல்லாம் அப்படிலாம் பேசாதீங்க. வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு, ஓடிட்டு தான் இருக்கு, அப்படிலாம் பேசாதீங்க.
உன் பொண்டாட்டியோட கூட்டி கொடுக்குன்னு சொல்றாரு. இவங்களெல்லாம் உண்மையிலேயே எனக்கு கடுமையான வார்த்தைகள் தான் வருது. மரியாதை இல்லாம தான் பேசணும் போல தோணுது, அவன் இவன் பேசணும் போல தான் தோணுது. நம்ம அப்படி வளர்க்கப்படவில்லை, அப்படி வழிகாட்டப்படவில்லை. இவர்கள் எல்லாம் தௌஹீதை நேசிக்கக்கூடியவர்களா, தௌஹீதை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களா, தௌஹீதை மக்களிடம் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களா? கடுமையான வார்த்தைகளில் குடும்பத்து பெண்களை, இந்த நிர்வாகிகளுடைய தாய்மார்களை கேவலப்படுத்தி அந்த அவங்க பேசுறாரு அந்த ஆள். அதற்கு நம்ம சகோதரர்கள் என்ன சொல்றாங்க, பாய் இப்படி எல்லாம் பேசாதீங்க பாய், அல்லாஹ்க்கு பயந்துக்கங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, தௌஹீதை விட்டு தடுமாறாத. உண்மையிலே கண்ணு கலங்குதுங்க. இந்த அளவுக்கு பொறுமையாக இவர்கள் சொல்றாங்க. தௌஹீதை விட்டு தடுமாறாமல் அவங்க வார்த்தைகளை சொல்கிறார்கள். அவங்க வாயில வந்து நாலாந்தர தரப்படை எப்படி இருக்குமோ, ஒரு சேரியில உள்ளவன் எப்படி பேசுவானோ அப்படி பேசுறாங்க அந்த ஆளு. பாருங்க, எப்படிப்பட்ட ஜமாத்தை உருவாக்க வேண்டும் என்று நம்ம உருவாக்கி எடுத்தோமோ, இந்த கடந்த 5 வருஷத்துல அவர்களுடைய நிலை எந்த அளவுக்கு மாறி போயிருக்கிறது. thowheed thowheed என்று சொல்லக்கூடியவர்கள், நபி வழி நபி வழி என்று சொல்லக்கூடியவர்கள், குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி போயிட்டாங்க பாத்தீங்களா? அல்லாஹ் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி விட்டான் பாத்தீங்களா? தௌஹீதை சொன்னால், ஏகத்துவத்தை பேசுறதுக்கு ஒரு பிரச்சாரம் செய்தால் அவங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கு.
நூஹ் நபி கூட்டத்தார் தான் வந்து அல்லாஹ் ஒரு குர்ஆன்ல சொல்லுவான், ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது ரெண்டு காதை பொத்திக்கிட்டு ஓடுவாங்களாம். நூஹ் நபி ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யும் பொழுது ரெண்டு காதை பொத்திக்கிட்டு ஓடுவாங்களாம். அந்த அளவுக்கு மோசமாக தரம் கெட்டவர்களாக ஒரு மார்க்க சிந்தனை இல்லாத இவர்கள் எல்லாம் நிர்வாகிகள், தமிழ்நாடு thowheed ஜமாத்தினுடைய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள். இப்படிப்பட்ட கிளைகளைத்தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் மட்டும் தங்களிடம் இருந்தால் போதும், சத்தியத்தை நேசிப்பவன் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்ற சூழலில் தமிழ்நாடு thowheed jamath போய்விட்டது. மக்கள் பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க. சத்தியத்தை சரியான மார்க்கத்தை சரியாக விளங்கி பின்பற்றக்கூடிய மக்கள், ஏகத்துவத்தை சரியாக பின்பற்றக்கூடிய மக்கள் யாருமே அங்க இல்லை. இருப்பதெல்லாம் இது போன்ற குப்பைகளும் கழுசடைகள் மட்டும்தான் அங்க இருக்கும். மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இந்த சம்பவம் இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கான பிரச்சாரம் செய்வதற்கு இவர்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறார்கள், ஆத்திரப்படுகிறார்கள். சொல்ல போனால் அந்த பொதுக்கூட்டம் நடந்த இடமே எப்படிப்பட்ட இடம் என்றால், கோரிப்பாளத்தில் உள்ள தர்காவினுடைய வாசலில் நடக்கிறது இந்த பொதுக்கூட்டம். அந்த தர்கா வாசலில் தான் பொதுக்கூட்டமே நடக்குது. ஷிர்குக்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அந்த இடமே எப்படிப்பட்ட இடம் என்றால், அந்த தர்காவை சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், கடைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு சைட்ல இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே இந்த தர்காவை அடிப்படையாக கொண்டு தட்டு, தகடு, தாயத்து, இந்த பச்சை துணி, பச்சை போர்வை, இது மாதிரி விஷயங்கள் தான். இந்த புத்தகம், அந்த புத்தகம் எல்லாமே ஷிர்கு தொடர்பான விஷயங்கள். மோதிரம், மோதிர கல்லு, ஜோசியம், இது மாதிரி விஷயங்கள் தான். மருந்து எடுக்கிறேன், மந்திரம் செய்யறேன், வசியம் செய்யறேன், இதுதான் அந்த இடத்துல உள்ள வியாபாரமே. அந்த இடத்திலேயே பிரச்சாரம் செய்கிறோம். ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக, இந்த சத்திய கொள்கையை நிலைநாட்டுவதற்காக ஷிர்குக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறோம். கொந்தளிக்க வேண்டும் என்றால், ஆத்திரப்பட வேண்டும் என்றால், அந்த சகோதரர் அங்கே வியாபாரம் செய்யக்கூடிய, அதை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அந்த சகோதரர் கோபப்பட்டிருக்கணும். கண்ணியமான சகோதரர், அவரிடம் இருந்த கண்ணியம் கூட உங்கள்ட்ட இல்லையேப்பா. எந்த ஷிர்கை நம்பி தன்னுடைய வாழ்நாளை ஓட்டி கொண்டிருக்கிறானோ அவனிடம் இருக்கும் கண்ணியம் ஏகத்துவவாதிகளான உங்களிடம் இல்லை. அல்லாஹ் எந்த அளவுக்கு உங்களை கொண்டு போய் தள்ளிட்டாங்க சிந்திச்சு பாருங்க. படு பாதாளத்தில் நீங்கள் கடந்து விழுந்து கிடக்கிறீர்கள். உங்களுக்கு எதுக்கு கோபம் வருது? இயக்க வெறி. இயக்க வெறி உங்களுடைய கண்களை மறைத்து விட்டது. இதுதான் காரணம். அல்லாஹ் ஒருவரை இழிவுபடுத்த வேண்டும் என்றால் இப்படித்தான் செய்வார். கொஞ்சம் கூட அறிவு சிந்தனை இல்லாம போகும். இப்படிப்பட்ட கேவலமான ஒரு பாதையைத்தான் அவர்கள் தேர்வு செய்வார்கள். பாருங்க, குடும்பத்து பெண்களை, அந்த நிர்வாகிகளுடைய தாய்மார்களை, அவர்களுடைய மனைவிமார்களை இந்த அளவுக்கு அசிங்கமாக பேசக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய நிலை மாறிவிட்டது. சூனா பூனாங்கிற வார்த்தைகளெல்லாம் சர்வ சாதாரணமாக பயன்படுத்தக்கூடியவர்களாக தமிழ்நாடு thowheed ஜமாத்தினுடைய கிளை நிர்வாகிகள் இருக்கிறார்கள். நபி வழியை பேசக்கூடியவர்கள், ஏகத்துவத்தை பேசக்கூடியவர்கள், குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக வந்தவர்கள். அவர்களுடைய இன்றைய நிலையில் அவர்கள் வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கேவலமான வார்த்தைகள். நாலாந்தர பொறுக்கி மாதிரி பேசுறாங்க, ஒரு குடிகார மாதிரி பேசுறாங்க. இவர்களுக்கு இந்த அளவுக்கு கோபம் கொந்தளிப்பதற்கு காரணம் என்னவென்றால் விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல். இவங்க ஏன் இந்த அளவுக்கு ஆத்திரப்படுறாங்க, ஏன் கோபப்படுறாங்கன்னாக்கா குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள முடியவில்லை, விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியவில்லை. அவங்களுக்கு கோபம் வருது. அந்த கோபத்தை தான் காட்டுறாங்களே தவிர அவர்கள் மேல் வைக்கக்கூடிய விமர்சனங்களை பதில் சொல்ல முடியவில்லை. விவாதத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். நீ ஜக்காத்து திருடு, உன்னுடைய ஜக்காத்து திருட்டை நான் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறேன் வான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. விவாதம் செய்வோம் வாருங்கள், உங்களுடைய ஆதாரத்துடன் வாருங்கள், நாங்கள் எங்களுடைய ஆதாரத்துடன் வருகிறோம். எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதிலை சொல்லுங்கள், உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதிலை சொல்றோம், ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறோம். நான் உங்கள் தமிழ்நாடு thowheed jamath மேல் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறோம். நீங்கள் சகோதரர் PJ மீது வைக்க குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வம் நிரூபிக்க உங்களால் முடியுமா? ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டார் மட்டும் உங்களால் சொல்ல முடியுமே தவிர அதை மட்டும்தான் சொல்ல முடியும் தவிர என்ன ஒத்துக்கிட்டா, எதுக்கு ஒத்துக்கிட்டா, என்ன அதற்கான உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது, அந்த ஆதாரம் எதைத்தான் சொல்கிறதா உங்களால் நிரூபிக்க முடியுமா? வாருங்க, நீங்களும் சகோதரர்கள் தான், ஒரே ஜமாத்தில் ஒன்றாக பயணித்தவர்கள். நாங்கள் மட்டும் நாங்கள் எதிர்த்தரப்பு வந்து விமர்சனம் செய்வதற்கு காரணம் என்ன? நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்தால் உங்களுக்கு கோபம் வருவதற்கு காரணம் என்ன? நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்து பாருங்கள். என்னடா சாதாரணமாக தாவா தானே செய்கிறாங்க, மார்க்க பிரச்சாரம் தானே செய்கிறாங்க, அதை பார்த்து நம்ம ஏன் கோவப்பட்டோம்? நம்ம செய்யக்கூடிய காரியத்தை தானே அவர்கள் செய்கிறார்கள், இதில் நம்ம ஏன் ஆத்திரப்படணும்? இவ்வளவு கேவலமான வார்த்தைகள் எல்லாம் நம்ம ஏன் சொல்ல வேண்டிய சூழல் வர்றதுக்கு காரணம் என்ன? அப்படி நீங்கள் உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து பாருங்கள். இன்னும் சொல்ல போனால் சகோதரர்களே, இதே தமிழ்நாடு thowheed ஜமாத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அங்க வந்து போதை ஒழிப்பு பிரச்சாரம் செய்தார்கள். மதுரையில் போதை ஒழிப்பு பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை கூட நமது மர்கஸ் முன்னால வந்து பிரச்சாரம் செய்யறாங்க. நம்ம வந்து தாராது போனோமா? பிரச்சாரம் அவங்க பிரச்சாரத்துக்கு இடையூறா ஏதாவது செஞ்சோமா? வாக்குவாதம் பண்ணோமா? ஆதரித்தோம்.
நம்ம நிர்வாகிகளே போய் அது நோட்டீஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம மர்க்கஸ்ல கொண்டு வந்து வச்சாங்க. தொழ வரக்கூடிய சகோதரர்கள் எடுத்து பார்க்கட்டும், போதை ஒழிப்புங்கிறது அவசியமான ஒண்ணுதானே, அது யார் செய்தால் என்ன, நம்ம செஞ்சா என்ன, அவருக்கு செய்தால் என்ன அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. தரம் எங்க சகோதரர்கள் மத்தியில் அவங்கள்ட்ட வந்து அந்த தரம் இருந்தது, அந்த சிந்தனை இருந்தது, ஆழ்ந்த சிந்தனை இருந்தது. இவ்வளவு கேவலமா போயிட்டீங்களாப்பா. தௌஹீதை சொன்னா உங்களுக்கு கோபம் வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு காலம் இருந்தது, எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு வந்தோம். இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல வந்து பிரச்சனை பண்ணாங்க. சுன்னத்துல் ஜமாத்துல இருந்தா எவ்வளவு எதிர்ப்புகள் நம்ம சந்திச்சோம். அவங்க செஞ்ச காரியத்தை விட மோசமான காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள். அவங்க கூட இவ்வளவு கேவலமான வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வந்ததில்லை. பூனா சூனாங்கிற வார்த்தையெல்லாம் வந்ததில்லை. குடும்பத்து பெண்களை இழுத்தெல்லாம் பேசுனதில்லை. நீங்க இந்த அளவுக்கு கேவலமா போயிட்டீங்களே. நீங்க வந்து உண்மையிலேயே நம்ம வந்து சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இப்படிப்பட்ட கேவலமானவர்கள் மத்தியிலிருந்து வல்ல ரஹ்மான் நம்மளெல்லாம் பிரித்து வெளியாக்கி இருக்கிறான். NTF சகோதரர்கள் நினைச்சு சந்தோஷப்படணும். NTF சகோதரர்களை நீங்கள் நினைத்து அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்ல வேண்டும். அல்லாஹ் காப்பாற்றி இருக்கிறான், அல்லாஹ் பிரித்து காட்டி இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு சரியான பாதையை காட்டி தந்திருக்கிறான். கேவலமானவர்களை நம்மிடமிருந்து பிரித்து தள்ளி இருக்கிறான். குப்பை கூளங்களை நம்மிடமிருந்து ஒதுக்கி இருக்கிறான். பொறுக்கிகளையும் ரவுடிகளையும் நம்மிடமிருந்து நீக்கி இருக்கிறான் என்பதை நினைத்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் சொல்ல வந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.